My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது தொழில் தொடங்குவதற்கு முன். இப்போ தொழில் தொடங்குகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு என்ன செய்யணும், எது எது செய்யக்கூடாது, இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். என்ன இந்த வீடியோவில் அப்படி முக்கியம் அப்படின்னா, நம்ம என்ன தொழில் செய்ய போகிறோம் அப்படின்றத முதல்ல நம்ம டிசைட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து அதுக்கு உண்டான இடம், அதுக்கு உண்டான நம்முடைய பணம், அதுக்கு உண்டான ஒர்க்கர்ஸ், இதை பற்றி தான் இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே? முதல்ல ஒரு தொழிலை தொடங்குவதற்கு முன்னாடி அந்த தொழிலை பற்றிய முழு அறிவு உங்களுக்கு இருக்கணும். இல்லைங்க, என்னுடைய நண்பர் இருக்காருங்க, அவர் தான் எல்லா வேலையும் செய்வார், நான் சும்மா பணத்தை மட்டும் போட்டு உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, தயவு செஞ்சு அந்த தொழிலில் போகிறத விட அந்த பணத்தை தூக்கி ரோட்டில் குப்பையில் போட்டு போங்க. ரெண்டும் ஒன்று தான். ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க, நான் என் நண்பருக்கு என்னை நம்புகிறேன், அதனால் என் நண்பன் எனக்கு ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு சிலர் தன்னுடைய கடன் வாங்கியாவது ஒரு தொழிலை செய்யறதுக்கு முன் வராங்க. அது மிகப்பெரிய தவறு. உங்கள்கிட்ட 50% உங்கள்கிட்ட பணம் இருக்கணும். மிச்சம் 50% தான் அடுத்தவன்கிட்ட கடன் வாங்கணும். லோனை, கவர்மெண்ட் லோனை நான் சேர்க்கல. ஏன்னா கவர்மெண்ட் லோனு கொடுப்பான், கொடுக்க மாட்டான், ஜாதி ரீதியாக மாற்றுவான். அதனால் அதை பற்றி நான் இங்கே சொல்ல வரலை. அதுக்கு அடுத்தது உங்களுடைய தொழிலுக்கு முதல்ல நீங்கள் என்ன செய்யணும், அந்த இடம் எந்த இடத்துல நீங்கள் செய்ய போகிறீங்கன்ற ஒரு லேண்ட்மார்க் உங்களுக்கு தேவை. அதுலேருந்து நீங்கள் ரா மெட்டீரியல் வாங்கி அங்கே செய்ய வரணும். அதுக்கு உண்டான டிஸ்டன்ஸ் எவ்வளவு, ரா மெட்டீரியல் வாங்கி ப்ரொடக்ஷன் பண்ணி அதை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறோம், அது எவ்வளோ தூரத்துக்கு வரலாம் போகும், அதுக்கு உண்டான காஸ்ட்டு, இது ரெண்டையும் வச்சு தான். அதுக்கடுத்தது இங்கே லேபர்ஸு, இந்த தொழிலுக்கு இந்த லேபர் இருப்பானா அப்படின்னு வரேன், இந்த லேபர் வருவானா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இந்த இடத்துல போய் இந்த லேபர்ஸ் வருவாங்க, இந்த லேபர்ஸ் வரமாட்டாங்க அப்படின்னு இருக்குது. அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கடுத்து இந்த லேபர்ஸ் வந்து என்னென்ன செய்வாங்க அப்படின்னும்போது, நம்ம இருக்கும்போதே நமக்கு அல்வா கொடுக்கக்கூடிய நிறைய லேபர்ஸ் இருக்காங்க. நம்ம இல்லைன்னா ஃபுல்லாகவே அல்வா கொடுத்து விடுவாங்க. லேபர்ஸு, நண்பர்கள், இவங்க எல்லாரையுமே ஒரு பக்கம் தள்ளிடுங்க. அதுக்கு அடுத்தது இந்த நம்ம தொழிலில் லாபம் வரும் அப்படின்ற ஒரே ஒரு கான்செப்டை மட்டும் வச்சுட்டு எந்த தொழிலையுமே இறங்காதீங்க. அதில் லாஸ் வரத்துக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் லாஸ் வரக்கூடிய சான்சஸ் இருக்கிறதால நான் கடன் வாங்கி போட்டேன், அதில் லாஸ் ஆகிடுச்சுன்னா உங்களால் டபுள் செலவாகிடுது. நீங்கள் வாங்கின கடனுக்கு வட்டி கட்டி ஆகணும். அட் the same time நீங்கள் போன விட்ட பணத்தையும் அங்கே பணமும் போச்சு, அங்கே ரெண்டு பணமாக போயிடுச்சு. நீங்கள் 10,000 ரூபாய்க்கு 20,000 ரூபாய் செலவாகி போகுது. அதோட உங்களுடைய சேமிப்புலேருந்து போச்சுன்னா 10,000 ரூபா தான் போகும். ஆனால் இது 20,000 ரூபா ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டோடு போகும். புரியுதுங்களா? இப்போ இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். ஆக ஒவ்வொன்றையும் நீங்கள் உங்களுடைய சேவிங்ஸ்லேருந்து ஒரு பகுதியை தான் எடுத்து போடணும். ஏன்னா நான் என்னுடைய அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு உண்டான ரூபாயை எடுத்து என்னோடய பிஸ்னஸில் போட்டேன் அப்படின்னு சொல்கிறது மிக மிக பெரிய தவறு. ஏன்னா அந்த பிஸ்னஸில் லாஸ் ஆச்சுன்னா உங்களோட குடும்பம் நடு வீதியில் நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும். புரியுதுங்களா? அதனால் அதையும் நீங்கள் கொஞ்சம் கருத்தில் கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தொழிலை தொடங்குங்க. தொழிலில் லாபம் நஷ்டம் மட்டும் இல்லை, கூட இருக்கிறவனே குழி பறிப்பான், நம்பிக்கை துரோகிகள் கூட இருந்து நல்லா மாதிரி நடிப்பான். இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி நீங்கள் வரணுன்னா அதுக்கு அவங்களுடைய மைண்ட் செட்டையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி லேபர்ஸை பொறுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட நண்பர்களை வச்சுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பார்ட்னர்ஸை வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டா தான் உங்களுடைய தொழில் நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.